போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பல பதிவுகள் நம்முடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்துல மகர ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத சுருக்கமாகவும் தெளிவாகவும் ஒரு ஆய்வு செய்வோமே. இந்த ஆங்கில மாதம் ஆங்கில தேதிகளை கணக்கிட்டு டிசம்பர் மாதம் ஒரு மாதத்திற்குண்டான பலனை கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனா மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பத்தி பேசுவோமே. இந்த மாதமே ஒரு அற்புதமான லாபமான மாதம்தான் மகர ராசி நண்பர்களுக்கு. தந்தையாருடைய அனுகூலம், தந்தையாரால் ஏற்படக்கூடிய லாபம், உங்களுடைய அப்பாவால் உங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல லாபகரமான விஷயங்கள் தான் நடக்குது. தந்தையாரால லாபம், தந்தையாரால யோகம், தந்தையார் வழியில லாபம், இப்படி எப்படி எடுத்துக்கிட்டாலும் ஒரு அற்புதமான மாதம் தான் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம். ஒரு உற்சாகமான மாதமும் கூட, எதிர்பாராத தனவரவு ஏற்படக்கூடிய மாதம். நீங்க எதிர்பார்க்கல, ரொம்ப நாளா நாங்க முயற்சி செய்தோம், எனக்கு பலன் இல்லைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல திடீர்னு ஒரு லோன் கிடைக்கிறது, கடன் வசதிகள் கிடைக்கிறது. இல்லை நான் எதிர்பார்க்காத ஒரு தொகை என் கைக்கு வந்துட்டது, நான் இவங்க கொடுப்பாங்கன்னே நினைக்கல, ரொம்ப நாளா பாக்கி வச்சிருந்தாங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய, எனக்கு வர வேண்டிய பணம், அந்த பணம் இன்னும் வராமையே இருக்கு, நான் எதிர்பார்க்காத நேரத்துல என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதை போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த டிசம்பர் மாதத்தில் மகர ராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. கிரகச்சாரங்கள் அவ்வளோ சிறப்பா இருக்கு மகர ராசி நண்பர்களுக்கு. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத ஒரு யோகம் சொல்லுவாங்க இல்லையா, லாட்ரியில பிரைஸ் அடிச்ச மாதிரி. தமிழகத்துல இது தடையாயிடுச்சு, இருந்தாலும் ஒரு ஒப்பீடுக்காக சொல்றேன். அந்த லாட்ரியில பிரைஸ் அடிக்கிறது, புதையல் கிடைக்கிறது, இந்த மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் மாற்றங்கள் நிறைய இருக்கும். கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒரு நல்ல மாற்றமான சூழ்நிலைகள் எல்லாம் மகர ராசி நண்பர்களுக்கு ஏற்படுவதை நீங்க உணர முடியும். கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. யார்கிட்டயாவது நம்ம பேசுறோம், ஏதாவது ஒரு வாக்கு கொடுக்குறோம், இது என்னால செய்து தர முடியும்னு சொல்றோம், இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய மாதம். யாருக்காவது நம்ம நாம பணம் கொடுக்குறோம்னா ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு பணத்தை கொடுங்க. அதனால நமக்கு எந்த அளவுக்கு பிரதிபலன்கள் இருக்குங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா பொருளாதாரத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய மாதமும் இந்த மாதம். குடும்ப நபர்கள்ட்ட கொஞ்சம் பேச்சுல கவனமாக இருங்க. நம்ம நல்லதே சொல்றோம், நல்ல விஷயத்தையே சொல்றோம், கொஞ்சம் வேகமா சொன்னோம்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகுது இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மகர ராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய மாதம்.
அனுகூலமான செய்திகள், எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி, வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படுது. உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் இன்னும் அற்புதம். குழந்தைகளால் ஒரு நற்பெயர், குழந்தைகளால் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் குடும்ப ஜனங்கள்ல ஏற்படுது. காதலிக்கக்கூடிய பருவத்தில் இருப்பவர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு. சரி, இதை குறிப்பா மனைவியினுடைய அனுகூலம், மனைவியால் ஏற்படக்கூடிய லாபங்கள் எல்லாம் இருக்கு, மனைவியால் மகிழ்ச்சிகரமான செய்திகள்லாம் இருக்குன்னா மனைவிக்கு சிறிது உடல் நல கோளாறு, உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய மாதம் இந்த டிசம்பர் மாதம். சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். டிசம்பர்ல உங்களுடைய மனைவிக்கு கொஞ்சம் உடல் சார்ந்த உபாதைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. அதிகமாக கவனத்தை செலுத்தணும். சிறு பிரச்சனைனாலும் மருத்துவமனையில் பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் வேணும். அதே போல இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில பதினாறு தேதிகளுக்கு பிறகு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கு. டிசம்பர் மாதத்துல உங்களுடைய வாகனத்துல, அதே போல புதிய சொத்து சேர்க்க, ஏதாவது இடம் வாங்குறது, இடம் வாங்குவதற்காக பணத்தை செலவு பண்றது, வாகனங்கள் வாங்குவதற்காக பணத்தை செலவு செய்யறது, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுகின்றது. சுப செலவுகள் தான். ஒரு பணம் செலவே ஆனாலும் அதுக்கு பதிலாக ஒரு வாகனத்தை வாங்குவோம், பணத்தை செலவு செய்து ஒரு சொத்து வாங்குவோம். சுப செலவுகள் தான். இருந்தாலும் செலவுகள் ஏற்படக்கூடிய கிரகச்சாரங்கள் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கு. இது இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ராசிகள்ல மகரமும் ஒரு அற்புதமான ராசி தான். இதுல இன்னும் குறிப்பா நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக ஏற்படணும், இன்னும் நன்மைகள் எல்லாம் ஏற்படணும்னா இறை வழிபாட்டை மகர ராசி நண்பர்கள் விடக்கூடாது. இவர்களுக்கு பொதுவாகவே பாருங்க, மகர ராசி நண்பர்களுக்கு எதை செய்தாங்கனாலும் உழைப்பின் மீது அதிகமான நம்பிக்கை கொண்டவர்கள் மகர ராசி நண்பர்கள். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முற்பகுதியை விட இவர்களுடைய வாழ்நாளினுடைய பிற்பகுதி ரொம்ப சிறப்பானதாகவும் செழிப்பானதாகவும் அமையும். ஏன்னா எந்த ஒரு விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதுனால இவங்க ஒரு முடிவில் இருப்பாங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை உள்ளவங்க இவங்க தான். இவங்க தான் என்ன செய்யறாங்க, இந்த மகர ராசிக்காரங்க தான். ஏன்னா அடிப்படையிலே மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான், கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மகர ராசியினுடைய அதிபதி. இவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை இவங்க என்னவா எடுத்துக்கிறாங்க, எல்லாம் நம்முடைய கர்ம பலன் மூலமாகவே நடக்குது. இதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இறை வழிபாட்டோடு அடுத்தடுத்த விஷயங்களுக்கு முயற்சி செய்துக்கிட்டே போகணுங்கிறதுல இந்த மகர ராசி நண்பர்களுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய குணம். நிறைய போராட்டம் உள்ளவங்க, நிறைய உழைப்பை நம்பக்கூடியவங்க, அடுத்தடுத்த விஷயத்துல தொடர்ந்து ப முயற்சி செய்துகிட்டே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மகர ராசி நண்பர்கள் தான். இவர்களுக்கு தியானம் தானாகவே சித்தியாகும். சிறிது முயற்சி பண்ணி ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைச்சிருச்சுன்னா தியானம் அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சனி ஒரு நீதிமான் இல்லையா? இவர்களுக்கு பொதுவாகவே இவர்களுக்குள் எதை செய்தாலும் அப்போ சில சிந்தனைகள் வச்சிருப்பாங்க. இது சரிதானா, நம்ம சரியா தான் இந்த விஷயத்தை செய்யறோமாங்கிற சிந்தனையோடு இருப்பாங்க. ஆகையினால அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவில்ல அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவில்ல சும்மா ஒரு தீபத்தை மட்டும் பத்த வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க. கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்துல எங்காவது ஒரு இடத்துல தனிமையில அமர்ந்து கொஞ்சம் தியானத்தை மட்டும் இந்த புருவ மத்தியில நெற்றியில கவனத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன நடக்கணுமோ அதை ஒரு கற்பனையாக செய்துக்குங்களேன். பைரவர் கோவில்ல இந்த தியானத்தை நீங்கள் செய்கின்ற பொழுது, இந்த புருவ மத்தியை நீங்கள் கவனிக்கின்ற பொழுது உங்களுடைய கர்மாக்கள் எல்லாம் குறைவதை நீங்க உணர முடியும். அடுத்தடுத்த வளர்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகுவதை நீங்க உணர முடியும். செய்து பாருங்க. அனுபவத்தில் இது ஒரு அற்புதமான வளர்ச்சியான விஷயமாக இருக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு புதிதாக பார்க்கக்கூடிய இந்த காணொலியை புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு குறிப்பாக தான் இந்த குறிப்பை நாம சொல்றோம். இந்த மாதத்துல நல்ல ஒரு பேச்சாற்றல், ஒரு தன வசியம் இதெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் சுற்றத்தார்ட்ட கவனமாக பேசுங்க. சிறு விரயங்கள் நடந்தாலும் லாபகரமான விரயமாக தான் இருக்கும். பிற்பகுதியில் அது நன்மையான பலனாக தான் இருக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு மேலும் நற்பலன்கள் நடக்க அந்த எல்லாம் வல்ல இறை சக்தியை நான் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.